ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, இந்த நேரத்தில் இந்த AdhiParasakthi உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்றால் எத்தனை முக்கிய காரியம் என்பதை மறந்துவிடாமல் நான் சொல்லும் வாக்கை முழுமையாக கேள். உன் வீட்டு வாசலில் உன் குலதெய்வம் காத்திருக்கிறது. நீ உள்ளே அழைப்பாயா என்று உனக்காக காத்திருக்கிறது. நீ செய்த சில பிழைகளால் உன் குலதெய்வம் மனவருத்தத்தில் இருந்தது என் தங்கமே. அந்த மனவருத்தத்தை உன் குலதெய்வம் சரி செய்து இன்று உன்னை தேடி வந்திருக்கிறது. இனியும் என் பிள்ளையின் இல்லத்திற்கு போகாமல் இருக்கக்கூடாது என்ற எண்ணத்தை வரவழைத்து என் பிள்ளைக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்று உன் குலதெய்வம் இன்று உன் வீட்டு வாசலில் வந்து காத்திருக்கிறது. முழு மனதோடு முழு நம்பிக்கையோடு நீ இந்த வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த நிமிடத்தில் வலது காலை எடுத்து வைத்து உன் குலதெய்வம் உன் இல்லத்திற்குள் வந்து சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கப் போகிறது என் தங்கமே. அன்பு பிள்ளையே, என்றும் குல தெய்வமாக இருந்தாலும் சரி, இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, நம்பிக்கை என்பதுதான் அதிமுக்கியமான ஒன்றாக இருக்கிறது தங்கமே. இந்த நேரத்தில் உன் இல்லத்தில் இருக்கும் பிரச்சனைகள் எத்தனை எத்தனையோ இருக்கிறது. உன் மனதில் பாரங்கள் குவிந்திருக்கிறது. உன் வேண்டுதல்களும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அத்தனையும் சரி செய்துவிட வேண்டும் என்றுதான் உன் குலதெய்வம் உன் வீட்டு வாசல் தேடி இன்று வந்து உன்னுடைய குறைகள் அனைத்தையும் நிவர்த்தி செய்து கொடுக்க வந்திருக்கிறது. இனி உன் வீட்டில் குறைகள் இருக்காது என் பிள்ளையே, நிறைவுகள் தான் இருக்கும் என் தங்கமே. மன நிம்மதிகள் அதிகரிக்கப் போகிறது தங்கமே. சண்டையும் சச்சரவுகளும் இல்லாமல் மன நிம்மதியோடு ஒருவருக்கு ஒருவர் அன்பை பகிர்ந்து கொண்டு உன் இல்லத்தில் நிம்மதியான வாழ்க்கையை வாழ இதுவே தொடக்கமான நாளாக இருக்கிறது. வராதா வருமா என்று நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கும் காரியங்கள் அனைத்தும் உன் வீட்டு வாசல் தேடி வந்து உன் கைகளில் கிடைக்கப் போகிறது என் செல்வமே. நீ நினைக்கலாம், என்ன தாயே காணிக்கை கேட்கிறீர்கள் என்று. ஆனால் அந்த காணிக்கை என்பதுதான் உன்னுடைய நம்பிக்கை என்பது உனக்கு தெரியாது என் பிள்ளையே. உதாரணம் சொல்லட்டுமா? தாயே, எனக்கு இந்த வேண்டுதல் இருக்கிறது, எனக்கு இந்த காரியம் நடக்க வேண்டும், செய்து கொடுங்கள், தருகிறேன் என்று சொல்வது அவநம்பிக்கையில் சொல்வது.
தாயே, உங்களை பற்றி எனக்கு தெரியும். என் கண்ணீர் உங்களை வேதனைப்படுத்தும் என்பது புரியும். நான் வேதனைப்படக்கூடாது என்று நீங்கள் நினைப்பது எனக்கு தெரியும். எனக்கு இப்போது இந்த காரியம் நடக்க வேண்டியதாக இருக்கிறது. நீங்கள் இதை நடத்தி கொடுப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதனால் உங்களுக்காக இந்த ஒரு கோரிக்கையை, இந்த ஒரு வேண்டுதலை, இந்த ஒரு காணிக்கையை உங்களுக்கு நான் இப்போது செய்கிறேன். என் காரியத்தை ஜெயமாக்கி கொடுங்கள் என்று கேட்டுப்பார். அதில் உன்னுடைய முழு நம்பிக்கை எனக்கு தெரியும். எனக்கு தெரியும் உன் கைகளில் என்ன இருக்கிறது, என்ன இல்லை என்று. இருப்பதை என்னிடத்தில் கொடு. நான் உனக்கு ஆசீர்வாதங்களை அள்ளி கொடுத்து நீ கொடுத்ததை பல மடங்காக திருப்பித் தருவேன். நம்பிக்கையில் கொடு. அந்த நம்பிக்கை வீண் போகாமல் காப்பாற்றுவது என்னுடைய கடமையாகும். அன்பு பிள்ளையே, என்றும் தன்னை தானே வருத்தி கொண்டு வேண்டுதல்களை செய்கிறார்களே, பார்த்திருக்கிறாயா? அவர்கள் எல்லாம் என்ன நம்பிக்கையில் செய்கிறார்கள்? அந்த முழு நம்பிக்கை உன் மனதில் வந்துவிட்டால் உன் வாழ்வில் உடனடியாக வெற்றிகள் குவியும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீ விளையாட்டுத்தனமாக எடுத்துக்கொள்ளாதே. உன் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் இன்று உருவாகப் போகிறது. அதற்கு நீயே தடையாக இல்லாமல் உன் குலதெய்வத்திற்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த காணிக்கையை கொடு. இந்த ஆதி பராசக்தி உனக்காக காத்திருக்கிறேன். இன்று மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை நீ அனுபவிக்கப் போகிறாய். கட்டாயம் இது நடக்கும். இது இந்த ஆதி பராசக்தியின் மீது சத்தியம். அன்பு பிள்ளையே, உன் நம்பிக்கையை இன்று நான் பார்க்கப் போகிறேன். என் மீது நீ எத்தனை நம்பிக்கை வைத்திருக்கிறாய் என்பதை இன்று நான் சோதித்து பார்ப்பேன். என்றும் உனக்காக இருக்கும் இந்த ஆதிபராசக்தியின் சத்தியம். ஓம் ஆதிபராசக்தியே போற்றி. நன்றி.